ஆக விழா சிறப்பாக நடக்கும். அதை யாரும் வந்து தடுத்து நிறுத்தவும் முடியாது, அதுக்கு இடையூறும் செய்ய முடியாது. இங்கே இடையூறு செய்துவிட்டு பிரச்சனை பண்ணுவதற்காக உள்ள கோழைகள் வாழ்கிற நாடல்ல பரமக்குடி என்பதை நான் இங்கே இந்த விழாவை பெரிதாக்கியது என்று சொன்னால் 10,000 பேருக்கு உணவளித்து பல லட்ச ரூபாய் செலவழித்து வால் போஸ்டர் தமிழ்நாடெல்லாம் ஒட்டிய பெருமை அந்த டெக்கோரம் அமைப்பினரே சாரும் ஒழிய அது டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களையோ மாவீரன் ஜான் பாண்டியன் அவர்களையோ அது கூட்டம் வந்து கூடுதலாக கூட ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் டாக்டர் ஐயா அவர்களும் டாக்டர் இங்கே வந்து ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் ஒழிய இந்த தேவேந்திர குல வேளாளி இமானுவேல் சேரனுடைய விளைவாக தங்களுக்கு விளம்பரத்தை கூடுதலாக தேடிக்கொண்டார்களே ஒழிய அவர்கள் மூலமாக இந்த இமானுவேல் சேரனுடைய விழாவிற்கோ இல்லை இந்த தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்துடைய கட்டடத்திற்கோ பல முறை நேரடியாக கேட்டும் அவர்கள் எந்த நிதியும் கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
பொழுது சாராது.
கொடுக்கவும் இன்று வரையும் வடக்கே வன்னியர்களும் தெற்கே தேவேந்திர குல வேளாளர்களும் ஒன்றிணைந்தால் அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற கருத்தை இங்கே முன்மொழிகிற பொழுது 1984 ராமநாதபுரம் மாவட்டம் பிரிக்கப்படுகிற பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தியாகி இமானுவேல் பெயரை சூட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பொதுவெளியிலே எழுப்பி மதுரையிலே மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தியதனுடைய விளைவாக ஐயா அவர்கள் 15 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இங்கே ஒரு மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டுவதற்கான முயற்சிகளை எடுத்து கட்டினார்கள். அப்பொழுது அதை 15 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்ட சிலர் முருகவேல்ராஜன் எம்எல்ஏ அவர்கள், அப்பொழுது அவர் எம்எல்ஏவாக இல்லை, அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொறுப்பாளர் இருந்தார். இங்கே இருக்க சிலரிடம் சேர்ந்து அந்த மணிமண்டபத்தை கட்டினார்கள். ஆனால் அவர்களுக்குள் பிரச்சனையில் அதை இடையிலே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். சில காலங்களிலே அந்த மணிமண்டபம் அதை இடிந்து தானாக விழுந்து. என்னிடம் கூட இப்பொழுது சமீபத்திலே முன்னாள் அமைச்சரும் டாக்டர் சுந்தரராஜன் அவர்கள் பேசினார்கள். இந்த மாதிரி விழாவிலே யாரும் வந்து செருப்பு போட்டு வரக்கூடாது அல்லது ஷூ போட்டு வரக்கூடாதுன்றெல்லாம் நம்ம வந்து கட்டுப்பாடுகள் விதித்திருந்தோம். இந்த கட்டுப்பாடுகள்லாம் மீறப்பட்டதாக இந்த விழாவை நடத்துகிறோம். புதிய தமிழகத்தின் சார்பாகவோ அல்லது வந்து திரு ஜான் பாண்டியன் அவர்கள் அமைப்பின் சார்பாகவோ ஒரு அன்னதான நிகழ்ச்சியிலேயோ குடிநீர் மக்களுக்கு விநியோகித்தோ அல்லது இதுக்காக ஒரு அழைப்புதல் கொடுத்தோ எந்த விதமான செயல்பாடுகளும் இந்த பரமக்குடியில் மண்ணில் நடைபெறவில்லை என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப்.
முன்னாள் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு முத்துக்கண்ணன் ஐயா இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரோட இந்த 67ஆம் ஆண்டு வீரவணக்க நிகழ்வு மற்றும் குருபூஜை விழா சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது.
வணக்கம்.
இதில் ஒரு சில சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் வந்து ஏற்பட்டக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது.
அதாவது இதை காரணம் காட்டி அடுத்து வந்து இந்த தேவேந்திர பண்பாட்டுக்களை வந்து இந்த விழாவை நடத்தக்கூடாது, புதிய தமிழகம் கட்சி தான் நடத்தணும் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து ஒரு அறிக்கை வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த விழா தொடங்குனதுலேருந்து இந்த நிகழ்வு வந்து பல்வேறு பெரியவங்க வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது எப்படிங்க நீங்கள் பார்க்குறீங்க ஒரு வழக்கறிஞரா?
தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு இன்று நேற்று துவக்கப்பட்டதல்ல. இந்த நிகழ்வு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ அல்லது திரு ஜான் பாண்டியன் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டதும் அல்ல. 1957 மாவீரன் இமானுவேல் சேகரனார் இந்த மண்ணிலே வெட்டுப்பட்டு தன் ரத்தம் குருதி சிந்திய பொழுது மறு ஆண்டிலிருந்து அவருடைய விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்து வருகிறது. ஆனால் இந்த அளவுக்கு வராவிட்டாலும் இந்த பகுதி மக்கள் வந்து அவருடைய சிறப்புகளை கொண்டாடி கொண்டு தான் வருகிறார்கள். ஆக இந்த விழா வந்து தனிப்பட்ட நபருக்கோ அல்லது தனிப்பட்ட மனிதர்களோ பாத்தியம் கொண்டாடுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இந்த விழா இப்பொழுது சிறப்பாக பல லட்சம் மக்களை கொண்டு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அகில உலக தேவேந்திர குல வேளாளர்களுடைய அதிகாரமும் தேவேந்திரகுல இளைஞருடைய அங்கீகாரமும் இந்த விழாவின் மூலமாக கிடைக்கப்பட்டதாக ஒவ்வொரு இளைஞர்களும் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த விழாவை நடத்துவதற்கு இந்த பரமக்குடி தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் பல்வேறு கஷ்ட நஷ்டங்களை தாண்டி பல்வேறு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், வழக்குகள் அரசினுடைய மீறி இன்றைய தினம் இது பொதுமக்கள் விழாவாக தேவேந்திரர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எந்த தனிநபராலும் கொண்டாடப்படுவதல்ல. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல இளைஞர்களும் பெண்களும் தாய்மார்களும் தங்களுடைய குடும்ப விழாவாக கருதி ஒரு திருவிழாவை போன்று இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இந்த விழாவை வந்து யாரும் தனிப்பட்ட முறையில் கொண்டாடவோ அல்லது உரிமை வரவோ அல்லது தடுத்து நிறுத்தவோ இயலாது என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லைங்க, இந்த விழா வந்து முத முதல்ல புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தான் வந்து இதை தொடங்கி வச்சாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் நான் தான் இந்த விழாவை தொடர்ந்து வச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட முன்னாள் தலைவராக இருந்ததை ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தொடங்கி வச்சா சொல்கிறாங்க. இந்த விழாவை யார் தாங்க முதல்ல தொடங்குனது?
நான் ஏற்கனவே சொன்னது போல தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்துடைய மக்கள், பொதுமக்கள் தன்னுடைய இறந்த தலைவர், இந்த சமுதாயத்துக்கு விடுதலைக்கான வழியை தேடி தந்தவர், ஆயுதம் தாங்கி போராடாமல் இந்த சமூகம் வந்து வீழ்ச்சி பெற முடியாது என்பதனை படிப்பினையை கொண்டு அதற்காக ரத்தம் சிந்திய தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலே இந்த விழா தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டு இருக்கிறது.
இதற்கு கிருஷ்ணசாமி தான் இந்த விழாவை துவக்கி வைத்தார் அல்லது ஜான்பாண்டி தான் இந்த விழாவை துவக்கி வைத்தார் என்பது முழுமையான பொய்யான ஒரு செய்தியாகும். ஆனால் அவர்கள் பெரும் தலைவர்கள், அவர்கள் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த சமூக எழுச்சியான சில காரியங்கள் செய்திருக்கலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த இம்மானுவேல் சேகரனுடைய விழாவை அவர்கள் நடத்தி வைத்தார்கள், அந்த கல்லறையை அவர்கள் கட்டி கொடுத்தார்கள், அந்த பண்பாட்டு கழகத்திற்கு அவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்பது முற்றிலும் தவறு. எனக்கு தெரிய நான் பல ஆண்டுகளாக இந்த விழாவை நடத்துகிறோம். புதிய தமிழகத்தின் சார்பாகவோ அல்லது திரு ஜான் பாண்டியன் அவர்கள் அமைப்பின் சார்பாகவோ ஒரு அன்னதான நிகழ்ச்சியிலேயோ குடிநீர் மக்களுக்கு விநியோகித்தோ அல்லது இதுக்காக ஒரு அழைப்புதல் கொடுத்தோ எந்த விதமான செயல்பாடுகளும் இந்த பரமக்குடியில் மண்ணில் நடைபெறவில்லை என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும். அதற்கான ஆதாரங்கள் அவர்களிடம் இருக்குமா என்றால் இருக்கவே இருக்காது. அவர்கள் பல்வேறு காலகட்டங்களிலே இங்கே வந்திருக்கிறார்கள், பல்வேறு சமூக பணியை செய்திருக்கார்கள், இளைஞர்களை திரட்டியிருக்கார்கள், போராடியிருக்கார்கள், கொடியேற்றியிருக்கார்கள், எல்லாம் செய்திருக்கார்கள். ஆனால் தியாகி இம்மானுவேல் சேகரனுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்த்தால் அவர்கள் எதுவும் செய்யவில்லை என்று நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆனால் தொடர்ந்து தலைவர் ராக்கன் தலைவராகவும் நான் செயலாளராகவும் முன்னாள் அமைச்சரும் டாக்டர் சுந்தரராஜன் அவர்கள் பொருளாளராகவும் இருந்து இந்த சங்கத்தை நாங்கள் கட்டுகிறது. பரமக்குடி தாலுகாவில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் ஊர் ஊராக சென்று அவர்களிடமிருந்து நிதி வாங்கி மற்றும் அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய ஒத்துழைப்போடு இந்த சங்கமம் நடைபெற்று வந்தது. அதனுடைய அடிப்படையிலே தான் இந்த விழாக்கள் நடத்துவதற்கு நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு இந்த கல்யாண மகாலில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய நினைவு நாளை தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் நடத்துவது என்ற ஒரு பதிவு பெற்ற ஒரு அரசு ஒரு அமைப்பின் மூலமாகத்தான் இந்த விழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவை தனிநபர் யாரும் நடத்துவது இல்லை. யாரும் தனிப்பட்ட முறையில் இங்கே உரிமை கொண்டாடக்கூடாது, உரிமை கொண்டாடவும் முடியாது, அது இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் இங்கே வரக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் மட்டுமல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் மாற்று சமுதாயத்தினரும் மதிக்கப்பட வேண்டும், அவருடைய கௌரவங்கள் காக்கப்பட வேண்டும், அவர்களை போற்றி புகழ்ந்து அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையிலே நீங்கள் பார்த்தோம்னால் இந்த விழாவானது 1973 நான் பொதுமுக வகுப்பு PUC Ramanathapuram கல்லூரியில் படிக்கிற பொழுது எனது அருமை சகோதரர் துரைராஜ் வழக்கறிஞர் அவர்கள் அண்டக்குடியைச் சேர்ந்தவர். அந்த 1957 அவருடைய தந்தை வெட்டுப்பட்டு இறந்து விட்டார். அந்த கலவரத்தின் காரணமாக அவர்தான் இந்த தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எங்களை எல்லாம் கல்லூரியிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் குழு குழுவாக நாங்கள் பொதுக்கூட்டங்கள் போட்டும் ஊர்வலங்கள் நடத்தியும் இந்த விழாவை நாங்கள் 73 ஆரம்பித்து தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது பார்த்தீங்கன்னா கரம்பக்குடி என்று புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் எல்லாம் பஸ்ஸிலே வந்து கூட இங்கே இதுக்கு விழாவுக்கு வந்து இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் அந்த விழா வந்து ஒரு பகுதி மக்களால் கொண்டாடப்பட்டு வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலங்களிலே அந்த விழா வந்து வெகு மக்கள் விழாவாக ஏற்பட்டதற்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர் பரமக்குடி தாலுகா தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய முயற்சியும், பரமக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர கிராமத்தினுடைய பங்களிப்பின் மூலமாகத்தான் இந்த விழா இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மையை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பரமக்குடிக்கு வருகிற பொழுது இந்த கல்லறை உடைந்து விட்டது என்று காரணம் சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்திலே நெடுஞ்சாலையிலே அவர் நிகழ்த்தினார். அப்பொழுது போலீஸ் எல்லாம் வந்து அதை சமரசம் செய்து வைத்தார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய திரையியல் கல்லூரியுடைய பணிபுரிந்த ஐயா கோயில் பிள்ளை அவர்கள் அந்த கல்லறையை கட்டி வைத்தார்கள். அதை கல்லறையை பெரிய அளவு கட்ட முடியாததற்கு காரணம், தியாகி இம்மானுவேல் அவர்கள் புதைக்கப்பட்ட இடம் தியாலஜிக்கல் அந்த டிஇஎல்சி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மிஷினரிக்கு சொந்தமான சுடுகாட்டிலே புதைக்கப்பட்டிருந்ததால் அவருடைய அவருடைய அனுமதி இல்லாமல் அங்கே எந்த கட்டமானமும் கட்ட முடியாது என்று அவர்கள் தடுத்து விட்டார்கள். அப்பொழுது அதனால் அங்கே கட்டப்பட முடியவில்லை. ஆனால் அதற்கு பின்னால் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் 1980 பரமக்குடிக்கு வந்து பள்ளர்களும் பள்ளிகளும் வன்னியர்களும் ஒரு தாய் மக்கள், நாம் எல்லாம் வந்து சகோதரர்களாக நாம் இங்கே வாழ வேண்டும், வடக்கே வன்னியர்களும் தெற்கே தேவேந்திரகுல வேளாளர்களும் ஒன்றிணைந்தால் அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற கருத்தை இங்கே முன்மொழிகிற பொழுது 1984 ராமநாதபுரம் மாவட்டம் பிரிக்கப்படுகிற பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தியாகி இம்மானுவேல் பெயரை சூட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பொதுவெளியிலே எழுப்பி மதுரையிலே மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தியதனுடைய விளைவாக ஐயா அவர்கள் 15 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இங்கே ஒரு மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்து கட்டினார்கள். அப்பொழுது அதை 15 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்ட சிலர், முருகவேல்ராஜன் எம்எல்ஏ அவர்கள், அப்பொழுது அவர் எம்எல்ஏவாக இல்லை, அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொறுப்பாளர் இருந்தார். இங்கே இருக்க சிலரிடம் சேர்ந்து அந்த மணிமண்டபத்தை கட்டினார்கள். ஆனால் அவர்களுக்குள் பிரச்சனை இல்லாத இடையிலே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். சில காலங்களிலே அந்த மணிமண்டபம் அது இடிந்து தானாக விழுந்து விட்டது. அப்போ அது விழுகிற பொழுது ஒரு மாதமே இருக்கிறது இவருடைய தியாகியுடைய நினைவிடத்தை நினைவு நாள் வருவதற்கு. அப்போ தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திலே அல்லது தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்திலே, முதல் தேவேந்திரகுல வேளாளர் சங்கமாக இருந்தது. அதற்கு தலைவராக நான் ஏற்கனவே சொல்வது போல மூத்த வழக்கறிஞர் கிருஷ்ணன் அவர்களும் முன்னாள் அமைச்சர் பொருளாளராகவும் மற்றவர்களும் நானும் செயலாளராக இருந்து நாங்கள் செயல்பட்டு வரும்பொழுது எங்களிடம் 60,000 மட்டும் இருந்தது. அந்த 60,000 அந்த விழா நடத்துவதற்கு, அந்த மலர் வளையம் வைப்பதற்கு, மலர்கள் பண்ணுவதற்கு குறை போதியமானதாக இருந்தது. ஆகவே நாங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய டெக்கோரம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களிடத்திலே தங்கராஜ், நாகராஜ் போன்றவரிடம் சொல்லி, இது மாதிரி வந்து இம்மானுவேல் சேகரனுடைய இது வந்து இடிந்து விட்டது, இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, அதை ஒரு சிறு மேடையாக கல்லறையாக கட்டணும், அதற்கு எவ்வளவு செலவழிக்கும் என்று அவர் கேட்டார். அப்பொழுது நான் 2 லட்ச ரூபாய் செலவழிக்கும் என்று சொன்னேன். அப்பொழுது அவர்கள் அந்த டெக்கோரம் என்ற அமைப்பிலிருந்து 2 லட்ச ரூபாயை திரட்டி கொண்டு வந்து அவரும் கைலராஜன் என்ற டாக்டரும் ஒரு மருத்துவ குழுவினரும் வங்கி ஊழியர்களுமாக வந்து 2 லட்ச ரூபாய்க்கு இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த கிரைனைட் இருக்கக்கூடிய அந்த கல்லறைகளை அவர்கள் அமைத்து கொடுத்துவிட்டு 50வது விழாவை தேவேந்திர குல வேளாளர் சங்கம் ஒரு மிகப்பெரிய விழாவாக உருவாக்கியது அந்த டெக்கோரம் அமைப்பினர் தான்.
எந்த ஆண்டுங்கய்யா?
அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நான் வந்து அதை சொல்கிறேன். இல்லை. அதற்கு பின்னால் இதில் கல்லறை கட்டுவதற்கு அவர்கள் அனுமதி தராத காரணத்தாலே பரமக்குடியிலே முதுகுளத்தூர் ரோட்டில் 5 ஏக்கர் 25 சென்ட் நிலம் இந்த இம்மானுவேல் சேகரனுடைய நினைவு ஆலயம் கட்டுவதற்கும் ஒரு கல்வி நிறுவனம் வைப்பதற்காக கிரயம் வாங்கப்பட்டு அந்த நிலம் இன்று வரையும் நம்முடைய பாதுகாப்பில் இருக்கிறது. இடையிலே டாக்டர் கைலராஜன் அவர்களுக்கும் சங்கராஜ் போன்றவர்களுக்கும் டெக்கோரம் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக அது தீர்க்கப்படாமல் இருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் அந்த இடம் வந்து வாங்கப்பட்டது. இன்னும் அந்த இடம் அந்த பொது காரியங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதிலே நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறோம். அதற்கான காலங்கள் இப்பொழுது வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆக இந்த விழாவை பெரிதாக்கியது என்று சொன்னால் 10,000 பேருக்கு உணவளித்து பல லட்ச ரூபாய் செலவழித்து வால்போஸ்டல் தமிழ்நாடெல்லாம் ஓட்டிய பெருமை அந்த டெக்கோரம் அமைப்பினரே சாரும் ஒழிய அது டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களையோ மாவீரன் ஜான் பாண்டியன் அவர்களையோ அது சாராது. ஆனால் அவர்களும் அவ்வப்போது விழாவுக்கு வந்து சென்றிருக்கிறார்கள். எப்பொழுது கூட்டம் வந்து கூடுதலாக கூட ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் டாக்டர் ஐயா அவர்களும் டாக்டர் இங்கே வந்து ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் ஒழிய இந்த தேவேந்திர குல வேளாளி இம்மானுவேல் சேரனுடைய விளைவாக தங்களுக்கு விளம்பரத்தை கூடுதலாக தேடிக்கொண்டார்களே ஒழிய அவர்கள் மூலமாக இந்த இம்மானுவேல் சேகரனுடைய விழாவிற்கோ இல்லை இந்த தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தினுடைய கட்டடத்திற்கோ பல முறை நேரடியாக கேட்டும் அவர்கள் எந்த நிதியும் கொடுக்க மறுத்து விட்டார்கள். கொடுக்கவும் இன்று வரையும் கொடுக்கவில்லை. ஆக இந்த கல்லறை கட்டுகிற பொழுது கூட இந்த புதிய தமிழகத்துடைய நண்பர்களோ அல்லது வந்து யாருமோ எந்த விதமான பங்களிப்பும் அவர்கள் செய்யவில்லை என்பது உண்மையானது. ஆகவே இந்த விழாவை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் அல்லது நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று சொல்வது ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. இது தேவேந்திர குல வேளாளர்கள் பரமக்குடி தாலுகா தேவேந்திர குல கிராம மக்களின் உழைப்பிலும் உதிரத்திலும் கட்டப்பட்ட இந்த தேவேந்திர பண்பாட்டுக் கழகம், அந்த தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் உறுப்பினர்கள் தான் இன்றைய தினம் இந்த விழாவை நடத்தக்கூடிய உரிமை பெற்றவர்கள். இதை தவிர்த்து வேறு யாரும் தனிநபர்கள் வந்து இந்த விழாவை நான் நடத்துவேன் அல்லது சீர்குலைப்பேன் என்று சொன்னால் அவர்கள் தங்கள் தலையில் தாங்களே மண்ணவாரி போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த பரமக்குடி மண்ணில் நிகழும். நாங்களெல்லாம் இதிலிருந்து ஒதுக்கி 20 வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம், ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமானால் இந்த பகுதி மக்கள் இந்த விழாவை தங்களுடைய விழாவாக எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள் என்பதை நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே சமயம் நம்முடைய சமூக தலைவர்கள் பல்வேறு காலங்களிலே இந்த சமுதாயத்தில் பல்வேறு எழுச்சியை செய்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் செய்யவில்லை, இந்த பரமக்குடி, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் காமங்கோட்டை இரட்டையில் உள்பட அண்டக்குடி சிங்கான் அம்மாச்சி போன்றவர்கள், நெல்மடூர் போது பல தலைவர்கள் இந்த சமுதாயத்துக்காக பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நாங்கள் காப்பாற்றி விட்டுருக்கிறோம். எத்தனை எத்தனை பேர் குடும்பங்களை இழந்து சென்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய தியாகத்தின் விளைவாக, மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக, மிகப்பெரிய அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதனை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். செப்டம்பர் 11 என்பது பரமக்குடி தேவேந்தருடைய கட்டுப்பாட்டிலே வந்திருக்கிறது. தேவேந்திரர்கள் மற்ற சமூகத்தினுடைய நெருக்கமான உறவின் காரணமாக, ஒற்றுமையின் காரணமாக அன்றைய தினம் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான வாகனங்கள் எந்தவித கட்டுப்பாடுமின்றி எங்கேயும் நிறுத்தப்படுவதற்கான அனுமதி எங்களால் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதி தேவேந்திரர்களுடைய ஒரு இது நம்முடைய மக்களுடைய இதனால் தான் இந்த பகுதியிலே வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் பரமக்குடிக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் என்பது ஒரு தனிநபர் அமைப்பல்ல. அது பரமக்குடி தாலுகா தேவேந்திர வேளாளர்களுடைய கிராமங்களின் நிதியிலிருந்து கட்டப்பட்டது. அந்த நிதி கொடுத்ததன் அடிப்படை, தொகையின் அடிப்படையிலே உறுப்பினர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்களால் ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே மற்றும் வந்து சமீபத்திலே ஒரு 1000 ரூபாய் மெம்பர்ஷிப் சேர்த்து பரமக்குடி தாலுகாவில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் மட்டும் வந்து உறுப்பினராகி அங்கே ஒரு போட்டி ஏற்பட்டது. அதை நாங்கள் இரண்டு முதுநிலை வழக்கறிஞர்கள், அரசு ஊழியர், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஒருவர், சமூக ஆர்வலர் முதலியர்களை கொண்டு ஒரு தேர்தல் நடத்தி காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரையும் 1350 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் இங்கே இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், சமூக சேவையாளர்களெல்லாம் ஓட்டு போட்டு திரு பரம்பை பாலா அவர்களை தலைவராகவும், திரு புண்ணியமூர்த்தி வழக்கறிஞர் அவர்களை செயலாளராகவும், ஒரு அரசு இராணுவ வீரரான முருகேசன் அவர்களை பொருளாளரும் மற்றும் நிர்வாக குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆக இந்த விழாவை பரம்பை பாலா தனிப்பட்ட முறையிலோ அல்லது புண்ணியமூர்த்தியை தனிப்பட்ட முறையிலோ நடத்தவில்லை. அது தேவேந்திரர்கள் இந்த பரமக்குடி தாலுகா தேவேந்திர குல வேளாளருடைய பிரதிநிதியாக அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் கூர்மையாக கண்காணித்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் எந்தவித தவறும் செய்துவிடக்கூடாது, வருகிறவர்களுக்கு எதுவும் அவமரியாதை செய்துவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களிடம் கண்காணிப்பு குழு இருக்கிறது, கண்காணிக்கிறோம். என்னிடம் கூட இப்பொழுது சமீபத்திலே முன்னாள் அமைச்சரும் டாக்டர் சுந்தரராஜன் அவர்கள் பேசினார்கள். இந்த மாதிரி விழாவிலே யாரும் செரு போட்டு வரக்கூடாது அல்லது ஷூ போட்டு வரக்கூடாது என்றெல்லாம் நம்ம கட்டுப்பாடுகள் விதித்திருந்தோம். இந்த கட்டுப்பாடுகள்லாம் மீறப்பட்டதாக தெரிகிறது. ஆகவே நாம் தேவேந்திர குல வேளாளருடைய தாலுகா சங்கத்தை கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறதா என்று என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், அப்படி ஒன்றும் ஏற்படாது, அதை நாம் பார்த்துக்கொள்வோம். ஆக விழா சிறப்பாக நடக்கும், அதை யாரும் தடுத்து நிறுத்தவும் முடியாது, அதுக்கு இடையூறும் செய்ய முடியாது. இங்கே இடையூறு செய்துவிட்டு பிரச்சனை பண்ணுவதற்காக உள்ள கோழைகள் வாழ்கிற நாடல்ல பரமக்குடி என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.